மலை கொழுந்து அம்மன். அந்த சன்னதியெல்லாம் யாருமே பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பாக மலை மேலே போய் முருகப்பெருமான் சன்னதிக்குள்ளே நுழையிற இடத்துல உங்களுக்கு இடதுபுறத்தில் மலை கொழுந்து அம்மன், மலை கொழுந்து சிவன் சொல்லி இருப்பாங்க. ஐயா கிழக்கு பார்த்துருப்பாரு, அம்மா தெற்கு பார்த்துருப்பா. எப்பவுமே ஈஸ்வரன் கிழக்கு பார்த்து அம்பாள் தெற்கு பார்த்துருந்தால் அது ரொம்ப பவர்ஃபுல்லான இடம். சரிங்களா? திருமீயச்சூர் லலிதாம்பிகை கோவில் சொல்லலாம். மேகநாத பெருமான் கிழக்கு பார்த்துருப்பார், லலிதாம்பிகை தாயா தெற்கு பார்த்துருப்பாங்க. அதுக்கு கனம் அதிகம், அது ஓவர் பவர் வைப்ரேஷன். மலை மேலும் முருகப்பெருமானுடைய தந்தையான ஈஸ்வரன் ஞான கொழுந்து, மலை கொழுந்து சிவன் என்ற திருநாமம் கொண்டு கிழக்கு பார்த்து அருள்பாலிக்கிறார். அருகிலேயே தெற்கு பார்த்தாற் போல் அன்னை மலை கொழுந்து அம்மன் என்ற பெயரில் இருக்கிறாங்க. அதிகாலையில் விநாயகர் பெருமானுக்கு பூஜை முடிஞ்சு அவங்க ரெண்டு பேருக்கும் பூஜை முடிஞ்சு தான் உள்ள கதவை திறப்பாங்க குழந்தைக்கு. சரிங்களா? ரொம்ப இதெல்லாம் வந்து அங்கே அறியாத தகவல்கள். இதெல்லாம் கண்டிப்பாக நம்ம என்ன செய்யணும், போகணும். அதே போல் இன்னொரு அற்புத செய்தி சொல்கிறேன். ரோப் கார், இப்போ ரோப் கார் இருக்கு இல்லையா, அந்த ரோப் காரில் மேலே ஏறி வந்து அப்படி ஸ்டெப்ஸ் ஏறி வருவோம். அந்த கீழே பார்த்தீங்கன்னா ரெண்டு திருவடி இருக்கும். அதுதான் முருகப்பெருமான் வந்து மலை மீது ஏறி நின்ற திருவடி. அதை தொட்டு வணங்கணும். ஏன்னா மூலஸ்தானத்தில் போய் நீங்கள் முருகப்பெருமானுடைய திருவடியை தொட்டு வணங்க முடியுமா?
முடியாது, முடியாது.
வாய்ப்பே இல்லை. அப்போ முருகப்பெருமான் அந்த மலையில் அந்த இடத்துல தான் வந்து நின்னாராமா. அவரே சுட்டி காட்டி இங்கே தான் நான் வந்து நின்னேன் ஆதியில்.